26க்கு 33, 107kuli சிம்மமனை, வயது பொருத்தம் 89 ஆண்டுகள். குபேரத்திக்கு பொருளாதாரத்தை வளர்க்கும் திசை northfacing, பின்புறம் சவுத்தும் கிழக்கு மேற்கு. ஈசான மூலைன்னு சொல்கிறது இந்த வடகிழக்கு மூலை, வாயு மூலை, கன்னி மூலை, அக்னி மூலை. ஈசான மூலையில் எப்போவுமே borewell லும் மழை நீர் சேகரிப்பும் sump உம் அமைங்க. தலைவாசலுக்கு நேராக நீர்க்குத்து இல்லாமல் போர் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தலைவாசலுக்கு நேர் பின்வாசல் இருக்கிறது உங்கள் ஜாதகத்தில் புதன் அதிகாரம் பெற்றிருந்தால் பின்வாசலோட வீடு கட்டணும். வடக்க பார்த்த வீட்டிற்கு அக்னியில் ஒரு வாசல் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ பெரிய ஹாலு, 2 பெட்ரூம் வித்து அட்டாச் டாய்லெட்டு, இதற்குண்டான வாயு மூலையில் கொடுத்துருக்கோம். ஹாலினுடைய கன்னி மூலை சார்ந்ததில் பூஜை அறை இருக்கிறது ரொம்ப பலம். மாடிப்படி வெளியிலேருந்து ஏறி போகிறதற்குண்டான அமைப்பு. ஸோ 107kuli சிம்மமனை. இந்த வரைபடம் இது மாதிரி தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.